என் பேர் பக்கிரிசாமிங்க. நம்மளுக்கு சொந்த ஊர் வந்து ஓட்டேரிப்பாளையம். நான் வந்து என்பி பெருமாள் கவுண்டர் வைத்தியர்கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சித்த வைத்தியத்தில் ரொம்ப காலமாக அவர்கிட்டே இருந்தேன், அவர் கூடயே இருந்தேன். இந்த செடியை பேர் என்ன தெரியுதுங்களா? இந்த செடி அம்மாம் பச்சரிசின்றது பேர். அம்மாம் பச்சரிசின்னா ஒத்த தலைவலிக்கு அற்புதமான மருந்து. ஒத்த தலைவலிக்கு அற்புதமான மருந்து. மூக்கில் தான் ஊற்றணும். இது இது வலது பக்கம் வலிச்சா இடது பக்கம் ஊற்றணும், இடது பக்கம் வலிச்சாக்கா வலது பக்கம் ஊற்றணும். அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து. மூக்கில் தான் ஊற்றணும். இது ஒத்த தலைவலியாக எப்பேற்பட்ட ஒத்த தலைவலியாக இருந்தாலும் 6 மாதம் ஒரு வருஷம் அப்பேற்பட்ட தலைவலி இது உடனே உடனே நிவாரணம். இது உடனடி நிவாரணம்.
என்ன ஒரு நாளில் நிற்குங்களா? இல்லை ஒரே நாள், ஒரு மணி நேரத்தில் நின்று.
ஒரே நாளில், ஒரு மணி நேரத்தில் நின்றோம். ஒரே மணி நேரத்தில்
அதுக்கப்புறம் வருங்களா இல்லை ஸ்டாப்பு?
வராது. அது வந்து சாவலம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
Okay okay okay. இந்த செடியை நல்லா இந்த முன்னாடி காமிங்க.
இந்த பாருங்க, இதாங்க அம்மாம் பச்சரிசின்றது. இதாங்க அம்மாம் பச்சரிசின்றது.
அதில் என்னமோ குண்டு குண்டாக இருக்குங்களா? அது என்ன?
ஆமாம் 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 ஆமாம். அதனுடைய அதோட செய்யணும். இது வந்து கிள்ளுனா பால் வரும்.
ஓ,
இதை கிள்ளுனா பால் வரும்.
இன்னொரு முறை சொல்லுங்களா, எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு முறை சொல்லுங்க.
இந்த பச்சைலையை அம்மாம் பச்சரிசி எடுத்து கச எடுத்து என்ன செய்யணும், ஒரு துணியில் வச்சு நசுக்கணும். இதுவும் கூட சால்ட் வச்சு சேர்த்துக்கணும். கல்லுப்பே சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நசுக்கணும். நசுக்கணும்னாக்கா சாறு வரும். அப்படியே அந்த துணியோடு வச்சு துணியில் வச்சு அப்படியே புழிஞ்சு விடணும். வலது பக்கம் வலிச்சாக்கா இடது பக்கம், இடது பக்கம் வலிச்சாக்கா வலது பக்கம் ஊற்றுனோம்னாக்கா ஒரு மணி நேரத்தில் நிற்கும்.
ஊற்றுறது மூக்கில் ஊற்றணும்.
மூக்கில் ஊற்றணும்.
சரி சரி சரி, thank you thank you.
மூக்கில் தான் ஊற்றணும் இதை.